ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான வெற்றிலை பாயாசம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பாக்கு, புகையிலை, சுண்ணாம்புக்கெலாம் நல்ல தன்மை கிடையாது. புற்றுநோய் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த வெற்றிலைக்கு நல்ல தன்மை நிறைய இருக்குது, மருத்துவ குணம் நிறைய இருக்குது. புற்றுநோய் வர்றதை தடுக்கும்னு ஆராய்ச்சி பண்ணி நமக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உடல் எடை வந்து குறைக்கிறதுக்கு ஒரு வெத்தலையில் தினமும் ஒரு வெத்தலையை எடுத்து நாலு மிளகு அதில் மடித்து மென்று சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல் எடை குறையும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு சிலருக்கு செட் ஆகும், ஒரு சிலருக்கு வந்து காரத்தன்மை அதிகம் இருக்கிறதுனால அலஸ் அல்சர் கூட வரும்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, நம்ம இந்த வெத்தலை பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பதினஞ்சு பாதாம் பதினஞ்சு முந்திரியை வந்து நான் நல்லா ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அந்த தண்ணியோடு சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். ஸ்டவ்வை பற்ற வச்சு அரை லிட்ரு பாலை வந்து நல்லா நான் கொதிக்க வச்சுக்கிட்டேன். இப்போ அரைச்ச பாதாமியும் முந்திரியும் அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பால் வந்து நல்லா சுண்டி வரணும். அதுக்குள்ளே நம்ம வெத்தலையை ஒரு நாலு வெத்தலையை நல்லா கழுவிட்டு நான் அந்த காம்பை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி வெடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பால் நல்லா சுண்டிடுச்சு. இந்த வெத்தலை சாறை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் நம்ம வந்து அந்த பாதாம் பிசினியை வந்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். வெத்தலை வந்து சூடுன்னு சொல்லுவாங்க, அதனால் பாதாம் பிசினி வந்து குளுமை. அதனால் நீங்கள் வந்து இந்த வெத்தலை பாயசம் செய்யும்போது பாதாம் பிசினி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குடிங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வெத்தலை பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.